சொர்க்கமே என்றாலும் அது நம்மூர போல வருமா?
மக்களே, ஃபைனலி பல பிரச்சனைக்கு பின்னாடி puliyancholai கிளம்பிட்டோம். நாங்கள் சமைச்ச வீடியோ வேணும்னா முன்னாடி வீடியோல Part-1 பார்த்துட்டு வாங்க.
காமெடி பண்ணாத.
இது Part-2. நம்ம போய் குளிக்க போறோம், என்ஜாய் பண்ண போறோம். கண்டினியூவா பாருங்க மக்களே. பாய்.
ஏய், இங்க பாருடா, தலைவன் தொடையை காட்டிட்டு வந்துகிட்டு இருக்கான்.
அர்ஜுனா அர்ஜுனா அம்புவிடும் அர்ஜுனா.
சொந்த ஊருக்கு வந்துட்டோம்னாலே வேற லெவல் தான் மக்களே.
மொத்தத்துல இந்த ஊர்ல இருக்கலாமா வேணாமான்னு ஒரு வழியை காட்டி தொலை.
இந்த இடத்துல டிக்டாக் பண்ணி வைரல் பண்ணிட்டு இருந்தோம் வேற லெவல்ல. ஆனா அதெல்லாம் ஓடல.
அது வலி வேற டிபார்ட்மெண்ட்.
இது வந்து திருச்சியில இருந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு 74 கிலோமீட்டர் வரும் திருச்சி டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து புளியாஞ்சோலைக்கு. நாங்க இருக்கிறது வந்து எங்க சொந்த ஊர் வந்து மேட்டுப்பாளையம். ஸோ இங்க இருந்து பாத்தீங்கன்னா ஒரு 18 கிலோமீட்டர், half an hour travel தான். இப்போ நான் போற வழி எல்லாமே உங்களுக்கு காட்டுறேன், பாக்குறதுக்கு வேற லெவல்ல இருக்கும்.
ஓகே காய்ஸ், புளியாஞ்சோலையே
சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
பைக்குக்கு ஒரு 100 ரூபா கொடுத்து டோக்கன் வாங்கிக்க.
என்ட்ரி ஃபீஸ்லாம் முடிச்சுட்டு ஒரு வழியா உள்ள வந்துட்டோம். ஏய், என்னடா டோட்டலா மாறிடுச்சு.
நிறைய மாங்காய் கடை எல்லாமே இருக்குங்க. இதெல்லாம் புதுசா இருக்கு. முன்னெல்லாம் இந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. ஒண்ணுக்கா ஃபர்ஸ்ட் இந்த மாங்காய் வாங்கிட வேண்டியதாங்க. அதான் மக்களே, முன்ன மாதிரி சாப்பிட்றதுக்குலாம் இங்க அலோடு இல்லையா. சோப்பு சிந்தாலும் வாங்கிட்டோம் மக்களே. மக்களே, உள்ள நம்ம என்ட்ரானோன்னா இங்க பாருங்க, கோயில், அம்மன் கோயில் ஒன்று இருக்குது. கீழே அந்த ஃபால்ஸ். முன்னெல்லாம் இங்கே தான் குளிச்சுக்கிட்டு இருப்போம். ஸோ வாங்க நம்ம உள்ள போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பசங்களாம் ரெடி ஆயிட்டானுங்க குளிக்கிறதுக்கு.
இப்பதான் டிக்கி குண்டா இருக்கு.
டோட்டலா மாறிடுச்சுங்க. நாங்கள் வரும்போது 4 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தோம். இப்போ வந்து ஒண்ணுமே இல்லை.
மார்கழி மாசம், மார்கழி மாசம் கண்ட்ரோல் பண்றான் கண்ட்ரோல் பண்றான். என்ன சரி
இருக்கு, நண்டு இருக்குன்னா பிரானு, ஜிலேபி.
டேய், நீங்க மீன் வாங்கலையாடா?
அதுவா கிடைக்கும்.
உங்க பாஸ் சீக்கிரம் வர சொல்லுங்க. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணா பாஸ் வெயிட்டிங் சார்ஜ் போடுவார்.
என்னதான் நம்ம சமைச்சு எடுத்துட்டு வந்தாலும் இங்க விற்கிற மீன் மாதிரி இல்ல.
நாங்க சொல்லல, அதுவா கிடைக்கும்னு. எடுத்து தின்னுங்களே. கொஞ்சம் வாயில ஊட்டி விடுங்க பாட்டு. ஐயா ஐயா, ஐயா, வாய் ஊறுதானே.
உள்ள ஒரு 10 ரூபா டோக்கன் வாங்கிட்டு தான் உள்ள வரணும்னு சொல்லிட்டாங்க.
ஒரு வேலையும் காணா. மெல்ல மெல்ல, என்ன வலிக்கும்.
காலு வாடா
பரதேசி பரதேசி.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
ஸோ சின்ன பசங்களாம் ரொம்பவுமே சேஃபாக தான் வரணும். ஸோ வலிக்கி விட்டுரும் பாறை. கூட்டம் கொஞ்சம் ஓவராக தான் இருக்குது. பாருங்க எவ்வளோ பேர் குளிச்சுட்டு இருக்காங்க. பேனர்ஸ் சொல்லிட்டா டிஸ்கவரி சேனல் வரும்ல, அந்த மாதிரி நம்ம உள்ள பூந்து காட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குங்க.
காய்ஸ், ஃபைனலி ஒரு இடத்த தேடி கண்டுபிடிச்சிட்டோம். சும்மா வேற லெவலில் இருக்கு. எவ்வளோ தண்ணி வருது பாருங்க. இந்த இடத்துல நம்ம உட்காந்து செம்மையாக என்ஜாய் பண்ணி குளிக்க போகிறோம். வாங்க மக்களே.
தண்ணி பயங்கர ஐஸ் மாதிரி இருக்கு.
வாவ்.
எத்தனை பேரைத்தான் நான் சமாளிக்கிறது?
என்ன ஒரிஜினல் லேடின்னு நினைச்சுக்கிட்டு இந்த தடவு தடவுறாங்களே. ஓவரா குளிருது, உருவிட்டாங்களா? ஜலத்துக்குள்ளேயே ஜல்சா பண்ணிடுவாருங்க போல தெரியுதே.
மக்களே செம்மையா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். வேற லெவல். ஏதோ தத்துவம் சொல்றாங்க, கேளுங்க.
அன்னைக்கு காலையில 6 மணி இருக்கும். கோழி கொக்கரக்கோன்னு கூவுச்சு.
இப்படிதாங்க நம்ம பசங்க எதுவுமே சொல்ல விட மாட்டானுங்க கடைசி வரைக்கும்.
டேய் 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 மச்சான் கேளுடா, தற்கொலை பண்ணிக்காதடா.
டேய் ஒண்ணு கிடைக்க போறேன்டா.
உன் பேரை சொல்லும் போதே உள் நெஞ்சில் கொண்டாட்டம்.
2 ஹவர்ஸ் குளிச்சிட்டோம் மக்களே. இப்போ நம்ம வெளியே போக போறோம். ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டோம்.
என்னாச்சு?
ஃபிளாஷ்பேக்.
ஸோ சின்ன பசங்கலாம் ரொம்பவுமே சேஃபாக தான் வரணும். ஸோ வலிக்கி விட்டுரும் பாறை.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
நம்ம கூட வந்தவரை காணோம்.
காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன்.
சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
ஒரு அழகான வயல்வெளியை பார்த்து சாப்பிட உக்காந்தாச்சு. நாங்கள் கொண்டு வந்தது நல்ல ஸ்பைசியான chicken gravy, fish fry, boiled egg, அது கூடவே சாப்பாடு, மிளகு ரசம். ஃபைனலி நம்ம சமைச்சு எடுத்து வந்ததை சாப்பிட்டு பார்த்துடலாம். சீரியஸாக செம்மையாக இருக்குங்க, சரியான டேஸ்ட். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம மாஸ்டர்டே கேட்பாங்க.
எவ்வளவு டேஸ்டா சமைச்சாலும் நானே சமைச்சதுனால என்னவோ எனக்கு பிடிக்க மாட்டேங்குது.
ஃபைனலி சாப்பிட்டு குளிச்சுட்டு கிளம்பியாச்சு மக்களே. Friends நோ எண்ட்ஸ்னு சும்மாவா சொன்னாங்க? நமக்குன்னு ஒரு கேங் இருக்கும். அவங்கவுங்க அவங்க லைஃப்காக ஒர்க்குக்காக ஒரு பிளேஸில் இருந்தாலும் அப்பப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணி அந்த அழகான ஓல்டு லைஃப்க்கு போயிட்டு வரலாமே.